மன அமைதி. Praise the Lord. அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். பிலிப்பியர் 4:7. எப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் நம் விண்ணப்பங்களை தெரிவிக்கும் பொழுது. ஆம், இங்கு புனித பவுல் இறை அமைதி நம் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என்று சொல்கிறார். மனதில் அமைதி இல்லை என்றால் நம் உடல் பாதிக்கப்படும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இதய நோய்கள் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம் என்று மருத்துவ ஆய்வறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. நமது உடல் சுகத்தை மட்டுமல்ல, மற்றவர்களோடு நமக்கு இருக்கும் உறவையும் தீர்மானிப்பது நம் எண்ணங்கள் தான். ஆம், நம் மனதில் அமைதி இல்லை என்றால் நம் படிப்பையோ வேலையையோ தொழிலையோ சரிவர செய்ய முடியாது. ஆகவே மன அமைதி நமக்கு மிக மிக முக்கியமானது ஒன்று. இந்த மன அமைதி கிடைக்கும் வழிகள் பல விவிலியத்தில் கூறப்பட்டிருந்தாலும் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுதான் இரவு நேர தூக்கம். மனிதனுக்கு ஓய்வு தேவை, அதுவும் இரவு நேரங்களில் இளைப்பாறுதல் தேவை என்று விவிலியம் அறிவுறுத்துகின்றது. ஆனால் இரவில் உறக்கம் வராமல் எந்நேரமும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பது நமது மனம் அமைதியிழந்து காணப்படுகின்றது என்பதை குறிக்கின்றது. அதனால்தான் அநேகர் இந்த காரியத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா நைட்டெல்லாம் கொஞ்சம் கூட தூங்கவே முடியவில்லை என்று கூறுவதை கேட்கின்றோம். அன்பானவர்களே, நல்ல உறக்கம் என்பது ஆண்டவரின் ஆசீர்வாதம் என கருதப்படுகின்றது. சரியான கால அளவில் நன்றாக தூங்குபவர்களை குறித்து சங்கீதம் திருப்பாடல் 127:2 ஆண்டவர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கின்றார் என கூறுகின்றது. உலகத்தில் முதன் முதலாக மயக்க மருந்து கொடுக்காமலே அயர்ந்த தூக்கத்தை கொடுத்து ஆதாமிற்கு ஆபரேஷன் பண்ணி ஏவாள் என்ற இன்னொரு அருமையான படைப்பை உண்டாக்கிய கைதேர்ந்த அறுவை சிகிச்சை மருத்துவராகிய ஆண்டவர் இப்பூமிக்கு வந்த பொழுது தூங்காமலாயிருந்தார். கடலின் புயலில் கூட இயேசு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். மத்தேயு 8:24. நம்மில் பலருக்கு பக்கத்தில் ஏதாவது சின்ன சத்தம் கேட்டாலே தூக்கம் வராது. ஆனால் இயேசு கொந்தளிக்கும் கடலில் புயலில் தூங்க முடிந்தது எப்படி? அவர் மனம் அமைதியாக இருந்ததால். ஆம் அன்பானவர்களே, நமக்கு தூக்கம் என்பது ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட நியதி. நம் வாழ்வில் 1/3 பகுதியை நாம் தூக்கத்தில் செலவிட வேண்டும் என்றுதான் அவர் நியமித்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் தரும் இந்த ஆசீர்வாதத்தை, அதாவது தூக்கம் தரும் மன அமைதியை பெற தூக்க மாத்திரைகள் போட வேண்டாம். தனக்கு பிரியமானவனுக்கு உறக்கம் கொடுப்பேன் என சொல்லும் ஆண்டவரை பிரியப்படுத்தினாலே போதும். எவ்வாறு பிரியப்படுத்துவது? பிலிப்பியர் 4:6-7 எதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றியோடு கூடிய ஜெபம் ஏறெடுத்து எல்லோருக்காகவும் விண்ணப்பம் செய்தால் அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி நமது உள்ளத்தை பாதுகாக்கும். மனம் அமைதியாக இருந்தால் தூக்கம் தானாகவே வரும். ஆகவே மன அமைதி பெற ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு போகும் முன் ஆண்டவரை துதித்து பாடுவோம். அந்த நாளில் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுவோம். அந்த நாளில் நாம் செய்த தவறுகளுக்காக ஆண்டவரிடம் மன்னிப்பை கோருவோம். நான் எனது என்ற சிறிய குறுகிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து பிறரது தேவைகளுக்காக நாம் ஜெபிப்போம். நம் குடும்பத்திற்காக மட்டும் ஜெபிக்காமல் நாம் வேலை பார்க்கும் இடத்தில் உள்ளவர்களுக்காக, நமது மேல் அதிகாரிகளுக்காக, நமது நாட்டிற்காக, நமது தலைவர்களுக்காக, வாலிபர்களுக்காக, சிறு குழந்தைகளுக்காக, பெண்களுக்காக, விதவைகளுக்காக அடுக்கிக் கொண்டே போகலாம் என்று எவற்றிற்கெல்லாம் நாம் ஜெபிக்க வேண்டும் என தூய ஆவியார் நம்மை தூண்டுகிறாரோ அந்த காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நம் உள்ளத்தில் ஒரு அமைதி ஏற்படுவதை நம்மால் நன்கு உணர முடியும். ஆகவே அன்பானவர்களே, மன அமைதியை பெற உலகம் காட்டும் வழிகளை நாம் தேடாமல் பிலிப்பியர் 4:6 மற்றும் 7 கூறப்பட்டுள்ளபடி வாழ்ந்தாலே போதும். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்துள்ள இறை அமைதி நம் மனதையும் நம் உள்ளத்தையும் பாதுகாக்கும். ஜெபம் செய்வோம். அமைதியின் அரசரே, எதை குறித்தும் நாங்கள் கவலைப்படாமல் அமைதியான உறக்கம் உறங்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். அதோடு மன அமைதி பெற்று உமக்கு எப்பொழுதும் நாங்கள் சாட்சியாக வாழவும் எங்களுக்கு தயை கூற வேண்டுமாறு உம்மை இறைஞ்சுகிறோம். ஆமேன்.